ராஜாவுக்கு ராஜா நான்டா, எனக்கு மந்திரிங்க யாரும் இல்ல, அதனால் ராஜாவுக்கு ராஜா நான்டா.
அவனை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். இதே கிங்ஸ்லி, இதெல்லாம் பெருசு படுத்திக்கிட்டு அவன் ஒரு சில்லற பையன். ஏன் முன்னாடியே அவளை தனியா சாப்பிட சொல்றாங்கடா? எனக்கு எப்படி இருக்கு தெரியுமாடா? ஏன்னா சராசரி ஒரு மனுஷங்களை எப்படி நடந்துட்டு கூட அவங்களுக்கு தெரியாது. அதான் சொல்றேன், அவன் ஒரு சில்லற பையன். வீட்டுக்கு மருமகனாக போறேன்னு தெரிஞ்சு வாங்கிட்டே படத்துக்காக இப்படி ஆவலா பிறக்கான். அவன் எப்படிப்பட்டவனா இருப்பான்? இவனுக்கு ஒரு பாடத்தை கத்து கொடுத்தே ஆகணுமே. கத்து கொடுத்துட்டா மட்டும் அவன் என்ன திருந்தவா போறான்? திருந்த மாட்டான். அதுக்காக அவனை அப்படியே விட சொல்றியா? சரிடா, அவங்க அம்மாவும் அப்பாவும் தான் அப்படி இருக்காங்கன்னா இந்த ரேச்சலுக்கு எங்கடா போச்சு அறிவு? ஏண்டா இது கூட விட ஒரு பொண்ணுக்கு புரியாது. அவ ஒரு காப்பி கொடுத்தாலே எங்க அம்மா கொண்டு கொடுக்க சொன்னாங்க, அதான் கொடுக்க வந்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அவ அறிவு அவ்வளவுதான். இல்லடா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ பார்த்து நம்ம அம்மா இப்படி சொல்றாங்களே, எந்த ரியாக்ஷனையும் காணுமேடா. எப்படா இந்த மாதிரி பொண்ணுங்க கூட வாழ முடியும்? நம்ம காதலு உணர்வு இதெல்லாம் இவங்க எப்படா புரிஞ்சுக்குவாங்க? எனக்கு அடுத்தாலும் எங்க அம்மா சொன்னாங்க எங்க அம்மா சொன்னாங்கன்னு சொல்றாளே, எப்படா காதல் வரும்? ஒருவேளை எனக்கே காதல் வந்தாலும் அந்த காதலுக்கு எப்படா வெளிப்படுத்த முடியும்? தனக்கு வர உணர்வுகளை கூட வெளிப்படுத்துறதுக்கு அவங்க அம்மா கிட்ட கேக்குறாடா. தான் உணர்வுகளை கூட வெளிப்படுத்த தெரியல, தான் தோழிகளுக்கு என்ன நடக்குதுன்னு கூட புரிஞ்சுக்க தெரியல. இந்த மாதிரி பொண்ணுங்க கிட்ட நம்ம காதலு நேசம் பாசம் எதுவுமே காட்ட முடியாதுடா. இப்போ இசை எடுத்துக்க, என் மேல கோவப்படுதாடா, நேருக்கு நேரா கோவப்படுதாடா, என்ன திட்டணும்னு நினைச்சா திட்டுறா. இந்த ரேச்சல எப்படி எங்க அம்மா அப்பா எனக்கு பேசி முடிச்சாங்க எனக்கு புரியலடா. உனக்கும் அவளுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது. நான் உனக்கு ஸ்ட்ரிக்டா சொல்றேன், எக்காலத்தை கொண்டு ரேச்சலை மட்டும் நீ கல்யாணம் பண்ணவே கூடாது. நான் உன் கூட சின்ன வயசுல இருந்தே இருக்க, நீ மட்டும் ரேச்சலை கல்யாணம் பண்ண நீ சத்தியமா செத்தே போயிருவ. ஏன்னா உனக்கு எதிர்மறையான குணம் கொண்டவதான் அந்த ரேச்சலு. உனக்கு எதெல்லாம் பிடிக்காதோ அத்தனையும் செய்யக்கூடியவதான் இந்த ரேச்சலு. வேண்டாம், எந்த சூழலும் ஏறெடுத்து பாத்துறாத. மாட்டேடா.
விதி என்ற காட்டிலே திசை மாறும் வாழ்க்கையே, போகிற போக்கில் பாதையில் கண்டு வீடு. எண்ணம் போல வாழ்க்கையே எவருக்கும் வாய்ப்பதில்லை, வாழ்க்கை போல எண்ணம் கொள் வாழ்வது துயரமில்லை.
சரி வண்டி எடு. ஆ சரி கிங்ஸ்லி, கொஞ்சம் இரு, வண்டி எடுக்காத.
சரி விடு, கோவப்படாத. நம்ம ரேச்சல் வீடு தானே. இந்த பாரு, நம்ம கஷ்டப்பட்டு விட்டு பிள்ளைங்க தான். அதுக்காக இவங்க வீட்டுல ஒண்ணு எச்சில சோத்திங்க வரல. சரி விடு, நமக்கு ரேச்சல் தானே ஃப்ரெண்டு, அவங்க அம்மா அப்பா இல்லையே, அப்புறம் என்ன?
எப்படி சொன்னாங்கட்டி, என்னால தாங்கிக்கவே முடியல. அது எப்படி ரேச்சலே கிங்ஸ்லி பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிடுமா, நாம ரெண்டு பேரும் ஓரமா உட்கார்ந்து சாப்பிடணுமா? ஏட்டி, ரேச்சல் அவர் கெட்டிக்க போற பொண்ணு, பக்கத்துல தானே உட்கார்ந்து சாப்பிட முடியும்.
எவ்வளவு பக்குவமா பேசுறா பாரு.
சரி, கிங்ஸ்லி பக்கத்துல உட்கார்ந்து ரேச்சல் சாப்பிடட்டும். அதுக்காக நம்மள பார்த்து அந்த வார்த்தை சொல்லலாமா? ஏன் நமக்கு தெரியாது? நமக்கு நாகரிகம் இல்ல? அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணா உட்கார்ந்து சாப்பிடுவாங்க நமக்கு தெரியாது? நமக்கு தெரியும், அங்க இருக்கவங்களுக்கு தெரியல, அவ்வளவுதான் விடு. நம்மள பொறுத்த வரைக்கும் ரேச்சல் மட்டும் தான் நமக்கு ஃப்ரெண்ட், புரியுதா? ஏன் அவ மட்டும் எம்மா இப்படி பேசுறா தப்புன்னு தட்டியா கேட்டா? அவ தான் சொன்னதே சொல்லு கிளிப்பிள்ளையாச்சே. நீ சொன்னாலும் கேப்பா, நான் சொன்னாலும் கேப்பா, அவங்க அம்மா என்ன சொன்னாலும் அதையும் கேப்பா. அவளுக்கு சுயமா யோசிக்க தெரியாதுன்னு உனக்கு தெரியாதே. உனக்கே தெரியுதுல ரேச்சலே சுயமா யோசிக்க மாட்டான்னு உனக்கு தெரியுது. அந்த கிங்ஸ்லில கெட்டிக்க சொல்லி வற்புறுத்திக்கிட்டு இருக்க.
கடல் வானம் கூட நிறம் மாறக்கூடும், மனம் கொண்ட பாசம் தடம் மாறிடாது.
எப்பவும் துரு துருன்னு மனசுல பட்டதை தைரியமா பண்ணக்கூடியவ அந்த கிங்ஸ்லி. ஆனா ரேச்சலே சொன்னதே சொல்லுமா கிளிப்பிள்ளை. ரேச்சல் மனசுல கிங்ஸ்லில பத்தி ஆசையை வளர்ச்சிக்கிட்டு இருக்கியே, இது உனக்கு கொஞ்சமாவது நியாயமா படுதா? அடி, நீ ஏன் இப்படி சொல்ற? எந்த விதத்திலயாவது ரெண்டு பேருக்கும் பொருத்தம் இருக்குமா? எம்மா தாயே, உனக்கு கிங்ஸ்லில பிடிக்கலனா அவனை விட்டு, அவன் எப்படியும் போறான். அவனுக்குன்னு ஒருத்தி பொறக்காமலா போயிருவா. இனி பிறக்க போதில்ல, பிறந்திருப்பா. ஆனா தயவு செய்து இந்த ரேச்சல் மனசுல அவனை பத்தின ஆசையை விதைச்சு ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சு தொலைச்சிடாத. ரேச்சலுக்கு ஏத்த மாதிரி அவ குணத்துக்கு ஏத்த மாதிரி அவளுக்குன்னு ஒருத்தன் இருக்கதான் செய்வான். பாவம், துரு துருன்னு சேட்டை பண்ணிட்டு இருக்க வாழ்க்கைய கெடுத்துறாத. நாம அவ கூட பிறந்ததுல இருந்து ஒன்னாவே இருக்கோம். நம்மளுக்கு வர ஃபீலிங்க கூட அவளுக்கு புரிஞ்சுக்கவே தெரியல. நாம அவங்க வீட்ல அவமானப்படுறத கூட அவளால புரிஞ்சுக்க முடியல. இத நீ போய் அவகிட்ட சொல்ல, அப்படியா எங்க அம்மா அப்பா உன்கிட்ட அப்படி நடந்துக்கிட்டாங்களா அப்படிதான் சொல்லுவாளே தவிர வேற எந்த ஆக்ஷனும் அவகிட்ட இருந்து வராது. இத்தனை வருஷம் கூடயே இருக்க நம்ம உணர்வுகளையே அவளால புரிஞ்சுக்க முடியலன்னா பாவம், அவங்க வீட்டுல இருக்கிற அவன் ஒரே ஒரு பையன் எப்படிலாம் வாழணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. வீணா மத்தவங்க வாழ்க்கையை கெடுத்துறாதே இசை. யார் வாழ்க்கையை கெடுத்த பாவம் உனக்கு வேண்டாம். நீ என் ஃப்ரெண்டு, என் உணர்வுகளை நீ புரிஞ்சுக்கணுதான் நான் உன்கிட்ட உரிமையோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன். புரியுது டி. ஆனா இங்க பாரு, கொஞ்ச நாள் உன் பின்னாடி வருவான், அதுக்கப்புறம் அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை, அவன் பொண்டாட்டி பிள்ளைன்னு போயிருவான். நாம ஏதாவது பண்ண போய் அவனை காலத்துக்கும் நரகத்துல தள்ளிடக்கூடாது. நம்மளால யார் சந்தோஷமும் வாழ்க்கை நாசம்னா போக கூடாது இசை. இந்த ரேச்சலு அந்த பையனுக்கு பொருத்தமானவளா? நீ ஏன் யோசித்து பாரு. இந்த கிங்ஸ்லுக்கும் ரேச்சலுக்கும் நிச்சயதார்த்தம்னு சொன்ன நாள்ல இருந்து நாமளும் அவளுக்கு பாடம் எடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். கண்ணை பார்த்து பேசு, ரொமான்ஸா பேசு, கிட்ட போய் பேசு, நல்ல அழகா பேசுன்னு நாம காதல் பாடம் எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். அவளுக்கு காதல் வந்ததா? அவ அம்மா என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கா. நாம எடுத்த காதல் பாடத்துக்கு அஞ்சு ஜீவனுக்கு கூட காதல் வந்திருக்கும். நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா? புரியுது. இனி ரேச்சல் கிட்ட ஒரு நாள் கிங்ஸ்ல பத்தி பேசாத.
சரி.
பாத்தியடா, இதான்டா இசை. அவ ஃப்ரெண்டு சொல்றதை எவ்வளவு அழகா புரிஞ்சுக்கிறதா பாரு. ரொம்ப நல்லவடா. என் மேல ஆயிரம் கோவம் இருந்தாலும் என் வாழ்க்கை நாசமனா போயிடக்கூடாதுன்னு அவ சொன்ன உடனே அதை முழு மனசை ஏத்துக்கிட்டா பாரு. கிங்ஸே, இப்போ நான் ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்க. என்னடா? இசைய மட்டும் விட்டுறாத. உன் குணத்துக்கும் சரி உன் குடும்பத்துக்கும் சரி இசையை விட சிறந்த பெண்ணு எங்கேயுமே கிடையாது. அதே மாதிரி இசையும் உன் கூட வாழ்ந்த மாதிரி வேற எங்கேயும் சந்தோஷமா வாழ மாட்டா. உன்னை விட யாரும் அந்த பொண்ணை நல்லா பாத்துக்க முடியாது. ஆனா அவளுக்கு தான் என்ன பிடிக்கவே இல்லையடா. பிடிக்கும், நிச்சயமா உன்னை பிடிக்கும்.
விழி மூடும் இமை போல விலகாமல் வாழ்ந்திருப்பேன்.
இசை போமா. சரி, அவகிட்ட எதையும் காட்டிக்காத. சரி. ஆ சரி போமா. சாப்பிட்டுட்டே என்ன? ஆ நல்லா சாப்பிட்டுட்டேன். பிரியாணி. நீங்க தான் வர மாட்டேன்னு சொல்லிட்டீங்களே. போங்க டி. உங்களுக்காக ஆசையா எடுத்து வச்சேன் தெரியுமா? சரி, டிஃபன்ல கொஞ்சம் கொண்டு வந்திருக்கேன், காலேஜ்ல போய் சாப்பிடலாம். சரி சரி. பஸ் போயிட்டா என்ன? இல்ல போயிருக்காது, ஒன்பது மணிக்கு தானே வரும். வா போலாம். ஆ சரி. கார் நின்னதை நான் கவனிக்கவே இல்ல. சரி விடு, நானும் கவனிக்கல. வழி விட்டுடுங்க, கார் போட்டோம்.
மாப்பிள மாப்பிள கொஞ்சம் வண்டி நிப்பாட்டுங்க. இப்ப எதுக்கு நிப்பாட்டு சொல்றாரு? சரி நிப்பாட்டு கேளு. மாப்பிள கொஞ்சம் நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. என்ன சொல்லுங்க. காலேஜ் வழியா தானே மாப்பிள போறியா? ரேச்சல கொண்டு இறக்கி விட்டுருக்கல. அது ஒண்ணு இல்ல, தங்க கடைக்கு கொஞ்சம் அவசரமா போடி இருக்குது. போற வழி தானே மாப்பிள, இது மூணு பிள்ளைகள் தானே, கொஞ்சம் இறக்கி விட்டுருக்கல. அப்போ ஓகே, வர சொல்லுங்க. மாப்பிள பக்கத்துல உட்காந்து போ, புரியுதா?
ஆ சரிங்கப்பா.
கொஞ்சம் இறக்கி விட்டுருக்க மாப்பிள. இனி பாஸ்ல போய்கிட்டு எப்படி போறாலும் நேரம் வேற ஆயிட்டுது. அதுக்கு என்ன, பரவாயில்ல
பரவாயில்ல, நாங்க நடந்து போய்க்கிடுதோம்.
இல்லம்மா, பஸ் எல்லாம் வேண்டாம். ரேச்சல் மாப்பிள கூட வண்டியில போங்க. பரவாயில்ல, போற வழிதான் வாங்க. சீக்கிரம் இறங்குமா. என்ன பின்னாடி அவ கூட இருக்கணும் அப்படின்னு மூணு சீட்ல யாராவது ஒருத்தர் இருக்கணுமே. அதாவது இருக்கார்ல, கூப்பிடு. நீங்க முன்னாடி இருங்க மாமா, நான் பின்னாடி இருக்கிறத சொல்றேன். அவர் சரி போ. சார் நீங்களே வீட்டுல சும்மா தான் இருக்கீங்க, வாங்க. நானா? நீங்களே தான் வாங்க. வாங்க மாமா. மாப்பிள்ளையே சொல்லிட்டியா, அதுக்கப்புறம் தட்ட முடியுமா? முன்னாடி உட்காருங்க வாங்க. ஆமாமா, நான் அதான் முன்னாடி இருக்கணும். வாரே மாப்பிள்ள. மாப்பிள்ளை பொண்ணு பக்கத்துல உட்காந்துருக்காரு. இல்ல மெதுவா போங்க, இப்ப என்ன வேகமா போய் என்ன பண்ண போறோம்? டேவிட் மெதுவாவே போங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஆ சரி.
விழி மூடும் இமை போல விலகாமல் வாழ்ந்திருப்பேன். வாழ்ந்தாலும் உன் கூட நான் வாழ வேணும், இல்லாம வாழ்ந்தென்ன லாபம்?
அங்க போய் உட்காருக்க சொல்லிட்டேன்.
சத்தம் போடாத,
அப்ப பார்த்தா பிரச்சனை ஆயிரும். அங்க போங்க.
அதெல்லாம் பார்க்க மாட்டேன். சத்தம் போடாத இரு. எனக்கு உன் கூட இப்படி இருந்து வரணும். ப்ளீஸ்
அதுக்கு நான் ஒரு ஆள் சம்மதிக்க மாட்டேன்.
கத்தாத.
அப்ப அங்க போங்க சொன்னேன். இப்ப நீங்க அங்க போல இப்ப நான் கத்துவேன்.
கத்துனா கத்திக்க
கோத்த கலப்பாதீங்க சொல்லிட்டேன். அங்க போங்க.
முடியாது.
முடியாதா?
ஆ முடியாது. இப்ப பாரு மாமா.
ஐயோ,
ஆ சொல்லுங்க மாப்பிள. திரும்பியே பார்க்க முடியல. காருட இப்படி வச்சிருக்கிய, சுகமா இருக்குது. திரும்பி தான் பார்க்க முடியல. சீட்டுலாம் வயசு அவசரமா இருக்கா, திரும்பி பார்க்க முடியல. என்ன மாப்பிள? இல்ல தங்க கடைக்கு வரலன்னு கேட்டேன். அதுக்கு என்ன மாப்பிள, நான் வராமல வரேன் மாப்பிள. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நினைச்சு பார்க்கல உன் பக்கத்துல இப்படி எதுவும் உட்கார்ந்து வருவேன்.
திருந்தவே மாட்டீங்க.
பக்கம் எதற்கு என் பொன்னுலகம் பெண்ணுருவில் பக்கம் இருக்கு கண்ணே வா.
நீங்க நினைக்கிறது எதுவும் நடக்காது.
நடக்கும். என் காதல் மேல எனக்கு நம்பிக்கை இருக்குது.
நடக்காது.
நடக்கும். உனக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கும். கடைசி வரைக்கும் நான் உன் கூட தான் சேர்ந்து வாழ்வேன். இல்ல இந்த மண்ணுக்கு சொந்தமாவே.
உனக்குள்ள பைத்தியமே.
ஆமாடி, உன் மேல பைத்தியம் தான். நீ இல்லாத வாழ்க்கைய நினைச்சு பார்க்க முடியாது. உசுரையும் இழந்துருவேன்.
ஏன் இப்பெல்லாம் பண்றீங்க?
இதே மாதிரி பேசுறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்குமா எனக்கு தெரியாது. எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. எந்த பிறவி இல்ல, எத்தனை பிறவி எடுத்தாலும் நீ எனக்கு சொந்தமா இருக்கணும், சேர்ந்து வாழணும். அதுதான் ஆசை. பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
உனக்கு மட்டும் பிடிச்சா போதாது, எனக்கும் பிடிக்கணும். எனக்கு ஒண்ணு பிடிக்கல.
நிச்சயமா உனக்கு பிடிக்கும், நிச்சயமா உனக்கு என்ன பிடிக்கும்.
அதுக்கு வாய்ப்பே இல்ல.
என் காதல் மேல எனக்கு நம்பிக்கை இருக்குது. என் காதல் நிச்சயமா உன்னை என்கிட்ட கொண்டு சேர்க்கும்.
அது ஒரு குழம்பு நடக்காது.
அத சொல்றேன், என் காதல் மேல எனக்கு நம்பிக்கை இருக்குது. I love you D, I love you D.
விழி மூடும் இமை போல விலகாமல் வாழ்ந்திருப்பேன்.
உன்னை நல்லா பாத்துக்க வேண்டி. I love you, I love you.
தெரியாம உன் கார்ல நான் வந்துட்டேன். என்னை இறக்கி விடு, நான் போகணும். உன் பக்கத்துல இருந்ததே நான் அருவருப்பா நினைக்கிறேன். என்னை இறக்கி விடு, நான் போகணும்.
உன்னை பாதுகாப்பா இறக்கி விட்டுட்டு நான் பாட்டுல போயிருந்தேன்.
உன் பக்கத்துல இருக்கதே அருவருப்பா இருக்கு. மத்தவங்க மனசை நீ புரிஞ்சுக்கவே மாட்டேல்ல. அதான் சொல்றேன், உன்னை எனக்கு பிடிக்கல, பிடிக்கல, பிடிக்கலன்னு.
உனக்கு என்ன பிடிக்க சொல்லி நான் கட்டாயப்படுத்தல. எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு.
உனக்கு என்ன பிடிக்க கூடாது.
ஏன்
ஆமா, உனக்கு என்ன பிடிக்க கூடாது, பிடிக்கவே கூடாது.
அப்படின்னா என்ன காதலிச்சு வேணும் உனக்கு பயம்?
இல்ல இல்ல, நான் ஊர்ல உன்னை காதலிக்க மாட்டேன்.
சரி, என்ன காதலிக்க வேண்டாம். ஆனா நான் உன்னை காதலிப்பேன், காதலிச்சுக்கிட்டே இருப்பேன்.
அதான் சொல்றேன், நீ என்ன காதலிக்க கூடாது, காதலிக்க கூடாது, அவ்வளவுதான்.
சரி, எதுக்கு? ஏன்னு சொல்லு, காதலிக்க மாட்டேன்.
எனக்கு உன்னை பிடிக்கல.
எனக்கு ஒண்ணு பிடிச்சிருக்கு, நான் உன்னை காதலிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். இப்போ இல்ல, எப்பவும். நீ எனக்கு கிடைச்சாலும் சரி, கிடைக்காம போனாலும் சரி, உன்னை நினைச்சுக்கிட்டே வாழ்ந்துருவேன். இப்போ நீ எனக்கு கிடைக்கும் சொல்லி நான் கட்டாயப்படுத்தலையே. நான் உன்னை காதலிப்பேன் தானே சொன்னேன். என் கூட சேர்ந்து வாழ சொல்லலையே, காதலிப்பேன் தானே சொல்றேன். காதலிச்சுக்கிட்டே இருப்பேன் எப்பவும் எப்பவும். நான் வீட்டுக்குள்ள போனா கூட என் ஆத்மா உன்னை காதலிக்கும். இப்ப நான் உன்னை தொந்தரவு பண்ற மாதிரி என் ஆத்மா கூட உன்னை தொந்தரவு பண்ணு. அப்ப கூட உன்னை தொந்தரவு பண்ணி உன்னை காதலிக்கும் என் ஆத்மா. நீ என்ன பிடிக்கலன்னு சொன்னது காருக்கே பிடிக்கல. பிரேக் அடிச்சு உன்னை என் பக்கம் சேர்க்கிறேன்.
இதெல்லாம் உன் பிளான் தானே?
ஆமா, இப்ப நான் தான் உன்னை பிரேக் பண்ண சொன்னேன்.
முதைய சொல்லி வச்சிருப்பேன்.
அப்படியா டேவிட்?
இப்ப பிரேக் பண்ணாலும் எதுவும் பண்ண முடியாது. நான் ஸ்ட்ராங்கா பிடிச்சிருக்கேன். ஏட்டா, உன் சேட்டைக்கு ஒரு அளவே இல்ல. போதும், இங்க வா. அத்தி முறைக்கால எருமை, நீ இப்ப எதுக்கு அந்த சைடு போடு? ஆமா, நான் போனேன் பாரு. விளையாடு போட்டுட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கியே. அவனை பத்தி தெரிஞ்சு நீ என்ன திட்டுன பாரு. நான் போகலனாலும் அவன் சைடு வரவே மாட்டான் பாரு. கூப்பிடுறதுக்கு சாயங்காலம் காலேஜுக்கு வருவீங்களா?
இல்ல, வேலை இருக்குது, கஷ்டம் தான். மாப்பிள. ஆ சொல்லுங்க. தங்கத்தை பத்தி நான் சொல்றேன், யோசித்து பாருங்க. எனக்கு தெரிஞ்சவன் தான், பாலிய சிநேகிதன். கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஆ யோசிக்கிறேன். ஒண்ணு கொடுத்தா ஒன்பதா திரும்பி வரும், பாத்துக்கங்க. ஆ பாக்கலாம்.
அப்பா சொல்றதே கேளுங்க. அப்பா எது சொன்னாலும் சரியாதான் இருக்கும்.
ம் சரி.
அப்பா சரின்னு சொல்லிட்டாங்கப்பா.
நான் பெத்த பவளா. சரி
எல்லாத்தையும் அப்பா கிட்டே ஒப்படைச்சிருக்க.
சரி.
அட பாதவத்தி, இவ்வளவு கோட்டையா இருக்கா? அப்புறம் அம்மா சொல்லி விட்டாங்க, எனக்கு இன்னும் கொஞ்சம் செயின் செய்ய வேண்டியது இருக்கா, அதான் தங்க கடைக்கு சாயங்காலம் வருவேன். எப்படி பத்தியா ஓசிலே நகை வாங்கிறதுக்கு? நீ பாவம் தாண்டா, என்ன பண்ண, அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
இந்த சைடு வாயேன்.
அவ என்ன அடிப்பா.
ஃப்ரெண்டு மறந்துடக்கூடாது.
டேய், நான் ஃப்ரெண்டு கதை நீயே மறந்துடாத.